ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டு மாமரத்தில் மாங்காய் காய்ச்சிருக்கு, பச்சை மிளகா செடியில் பச்சை மிளகா காய்ச்சிருக்கு. அதை வச்சு ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக அவங்களுக்கும் பிடிக்கும்.
போடு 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 உள்ள போடு.
அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் பார்த்துலாம் வாங்க. ஃபஸ்ட்டு 2 மாங்காய் எடுத்து துருவி எடுத்து வச்சுருக்கேன் நான். அது கூடவே பச்சை மிளகா, 3 காஞ்ச மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, 2 பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக வேர்க்கடலை, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கடுகு எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு மாங்காய் சாதம் தான் நம்ம செய்ய போகிறோம். மாங்காய் சாதத்துக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உளுத்தம்பருப்பையும் சேர்த்துக்கலாம். வேர்க்கடலையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா வந்து பார்த்திங்கன்னா வதக்கி விட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பொன்னிறமாக தான் நம்ம வதக்கி எடுத்துக்க போகிறோம். அது கூடவே 3 காஞ்ச மிளகா வந்து பார்த்திங்கன்னா சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதை எடுத்து நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ஒரு பேனில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போது கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாம். அது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 பல் வந்து பார்த்திங்கன்னா முந்திரி பருப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக கடுகும் சேர்த்துக்கலாம் அது கூடவே. இப்போ நம்ம பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்ச வெங்காயமும் சேர்த்துக்கலாம் இது கூடவே. இதையும் நல்லா சேர்த்துட்டு இஞ்சி வந்து பார்த்திங்கன்னா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகா வந்து பார்த்திங்கன்னா அது கூடவே சேர்த்துடலாம். அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். அதையும் வதக்கிடலாம். நல்லா வதக்கிட்டு ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூளும் சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம துருவி எடுத்து வச்ச அந்த மாங்காவையும் வந்து பார்த்திங்கன்னா இதில் சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா சேர்த்து மொத்தமாக வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கின பிறகு அது கூடவே நம்ம ஏற்கனவே இதுக்காக மசாலா ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்து இது கூடவே ஆட் பண்ணி நல்லா அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு ஓரளவுக்கு பக்குவமாக வந்த பிறகு நம்ம ஏற்கனவே ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா வடித்து எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா இது கூடவே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். மொத்தமாக சேர்த்தா எல்லாம் கட்டியாயிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலரலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலரும் போது உங்களுக்கு தேவையான உப்பு வந்து பார்த்திங்கன்னா அது கூடவே சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டு பார்த்து நீங்கள் சேர்த்திங்கன்னா இன்னும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்னும் சுவையாகவே இருக்கும்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா மொத்த ரைஸுமே சேர்த்தாச்சு. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நான் தேவையான உப்பு இன்னும் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. இந்தளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிட்டிங்கன்னா சூப்பரான சுவையான மாங்காய் ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. இது மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிட்டோம்னா மாங்காய் ரைஸ் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.